NARUMALAR தீபம் வலையொலி ஆசிரியர் சொந்தங்களே, டிஎன் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்று அடுத்து நியமன தேர்வுக்கு எங்கே படிப்பது, எப்படி படிப்பது என்று காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் சொந்தங்களுக்கு NARUMALAR ACADEMY வழிகாட்டுகிறது. நீங்கள் எந்த பாடத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, நாம் உங்களுக்கு தரமான மெட்டீரியல் கொடுக்குறோம். அதே மாதிரி சரியான வந்து டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறோம். இந்த ரெண்டோட மட்டும் இல்லாமல் ஆன்லைன் கிளாஸ் முற்றிலும் ஈவினிங், அதாவது மாலை வேளைகளில் உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் கொடுக்குறோம். இந்த கிளாஸை ஒரு வேளை நீங்கள் தவற விட்டுட்டாலும் அப்ளிகேஷன் வாயிலாக எப்பொழுது வேண்டுமானாலும் வீடியோ வகுப்புகளாக பார்த்து கொள்ளுகிற அந்த வசதியும் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி தரமான வினா வங்கி, கொஷின் பேங்க் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் வினா விடைகள் என்கிற அடிப்படையில் கொடுக்குறோம். அதிகபட்சமாக ஒவ்வொரு யூனிட்டுக்கும் தௌசண்ட் தௌசண்ட் கொஷின் பேங்க்கும் கொடுக்குறோம் வித் எக்ஸ்பிளனேஷனோட. இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. இப்பொழுது தமிழ் பாடத்திற்கான வகுப்புகள் வந்து தொடங்கிவிட்டது. இனி வரக்கூடிய அடுத்தடுத்த சில நாட்களில் அடுத்தடுத்த பாடங்களுக்கும் நம்ம தொடங்க இருக்கிறோம் அப்படின்றத இந்த நேரத்தில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். தமிழ் பாடத்திற்கு தொடங்கி கடந்த இரண்டு வாரங்களாக வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வகுப்புகளை பொறுத்த வரைக்கும் முற்றிலும் உங்களுக்கு இணையதள வகுப்புகள் என்பதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். தரமான பாடக்குறிப்புகள் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதே மாதிரி வினா வங்கி, அது மட்டும் இல்லாமல் வாரத்திற்கு மூன்றுக்கும் மேற்பட்ட தேர்வுகள் இன்று தொடங்கி இன்று நீங்கள் தேர்வு எழுத போகிறீர்களோ அது வரைக்கும் வந்து தொடர்ந்து நம்ம வந்து உங்களை ஃபாலோ பண்ணிகிட்ருப்போம். ஏற்கனவே நம்ம பிஜிடிஆர்பியில் ஏறத்தாழ முப்பத்தி எட்டு பேர் வந்து சற்று சான்றிதழ் சரிபார்ப்புக்காக சென்றிருக்கிறார்கள். கடந்த முறை முப்பத்தி ஓரு பேர் அரசு பணியிலே அமர்ந்திருக்கிறார்கள். இந்த அரிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.